கணேசாய நமக. முருகாசரணம். திருச்செந்தூரில் பிரகாரத்தில் பக்தர் ஒருவர் கந்தசஷ்டி சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் சொல்லி முடித்ததும் கந்தசஷ்டி பாடி முருகப்பெருமானை வணங்குவது தங்களுக்கு அதீத விருப்பமோ என நான் கேட்க, அவர் லேசான புன்னகையுடன் சொன்னார். ஐயா, நான் தீவிரமான நாத்திகவாதியாக இருந்தவன். என்னை போல் எவரும் கடவுளையும் கடவுளை வணங்குபவரையும் மிகவும் கீழ்த்தரமாக பேசியிருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு பேசியவன். முப்பது ஆண்டுகளுக்கு முன் நண்பர்களுடன் திருச்செந்தூர் வந்து அதிகாலையில் நான் மட்டும் கடலில் குளிக்க வந்தேன். அலையின் சுழற்சியில் உள்ளே சென்று விட்டேன். என்னால் கடலிலிருந்து வெளியேற முடியாமல் என்னையும் மறந்து முருகா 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 என கத்தினேன். யாரோ எனது தலைமுடியை இறுக்கமாக பிடித்தது போல் உணர்ந்தேன். அடுத்த நொடி கரையில் வந்து வீழ்ந்தேன். எழுந்து நின்று பார்த்தேன். கண்ணுக்கு எட்டிய தூரம் எவரும் தென்படவில்லை. கண்களில் கண்ணீர் ததும்ப ததும்ப என்னால் முடிந்த அளவுக்கு உரத்த குரலில் முருகா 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 என சொல்லிக்கொண்டே முருகப்பெருமான் சன்னதியில் வீழ்ந்து வணங்கினேன். அன்று முதல் நான் கடலில் வீழ்ந்து பிழைத்த நாளையே எனது பிறந்த நாளாக கொண்டு ஒவ்வொரு வருடமும் திருச்செந்தூரில் கந்தசஷ்டி பாடி முருகப்பெருமானை வணங்கி மகிழ்கிறேன் என்ற அந்த பக்தர் சொல்ல, எங்களின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓட முருகப்பெருமானை தரிசனம் செய்தோம் திருச்செந்தூரிலிருந்து. நன்றி.